வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கதையை பாருங்க. வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். இரவு சாப்பிட்டு விட்டு சித்ரா அறைக்குள் வந்து விட்டாள். அவளை தொடர்ந்து சித்ராவை தேடி பின்னாடியே வந்த குழலி விஜயை இன்று கல்லூரியில் சந்தித்ததை பற்றி சந்தோஷமாக அவளிடம் பகிர்ந்து கொண்டாள். அதன் பிறகு சித்ராவும் குழலியும் திருமணத்திற்கு பின் அவர்கள் இருவரும் பிரிந்து விடுவோம் என்ற கவலையில் இருவரும் ஒருவரை ஒருவர் இறுக்கி அணைத்து கொண்டனர். சரிக்கா, நீ தூங்கு, எனக்கு கொஞ்சம் படிக்க வேண்டியதற்கு படிச்சுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு குழலி எழுந்து வெளியில் சென்று விட்டாள். அந்த இரவு சித்ரா படுக்கைக்கு போகும் முன் குழலி அவளை கட்டி தழுவி விட்டு சென்ற உணர்வு அவளது நெஞ்சில் இன்னும் வெப்பத்தோடு நின்று கொண்டே இருந்தது. அவள் படுக்கையில் அமர்ந்த பிறகு அறை மொத்தமும் அமைதியில் மூழ்கியிருந்தது. அந்த அமைதியை உடைத்தது பிரபுவின் அலைபேசி அழைப்பு. அவன் அழைப்புக்காக காத்திருந்தவள் போல ஒரே ரிங்கில் போனை எடுத்து ஹலோ சொல்லுங்க என்றாள் சித்ரா. ஹலோ சித்ரா, நீ இன்னும் தூங்கலையா? தூங்கியிருப்பேன்னு நினைச்சேன் என்றான் பிரபு. பிரபுவின் வார்த்தையில் எப்போதும் போல அதே அக்கறை. அவளும் மெதுவாக பேச்சை ஆரம்பித்தாள். பதிலுக்கு சித்ராவும் ஏன் நீங்க இன்னும் தூங்கலையா என்றாள். கல்யாணத்தை இவ்வளோ பக்கத்தில் வச்சுக்கிட்டு எப்படி எனக்கு தூக்கம் வரும் சித்ரா? இன்னும் சில நாட்களில் உன் கூட வாழ போற, அதை நினைச்சாலே தூக்கமே வரமாட்டேங்குதுடி. அப்புறம் சித்ரா, நீ எதையெல்லாம் ஆசைப்படுற, எப்படியெல்லாம் வாழ விரும்புறேன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணுமே என்றான் பிரபு. அவன் வார்த்தைகளை கேட்ட சித்ராவிற்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியாமல் அவன் வார்த்தைகளிலேயே திகைத்து போய் நின்றாள். என்னடி அமைதியாயிட்ட, ஏதாவது பேசு என்றான் பிரபு. நான் எதை விரும்புறேன்னு உங்களுக்கு தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை என்றாள் சித்ரா. கரெக்டு தான் சித்ரா, இப்போ நான் உன் பக்கத்தில் இருந்திருந்தா நீ எதை விரும்புறேன்னு நான் சரியாக சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ நீ வெக்கத்தில் இருக்கியே, அதுவும் என்னைய விட்டு தூரமாக வேற இருக்க, இப்போ எப்படி நீ விரும்புறதை என்னால் கொடுக்க முடியும் என்று பிரபு சொல்ல, இத்தனை நாளும் எத்தனையோ விதத்தில் என் மனசு காயப்பட்டு இருக்குங்க. ஆனால் இப்போ உங்கள் வார்த்தைகள் எல்லாமே அதுக்கு மருந்து போடுற மாதிரி இருக்கு. மனசுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு என்றாள் சித்ரா. நீ இவ்வளவு நாள் ஊருக்கு பயந்ததெல்லாம் போகட்டும் சித்ரா, இனிமே நான் யாராலையும் உன்னை காயப்பட விட மாட்டேன். நீயும் என்கிட்ட பயப்படாம சுதந்திரமா என் கூட வாழலாம் சித்ரா. அப்படித்தான் நான் உன்னைய ராணி மாதிரி வாழ வைக்க நினைக்கிறேன் என்றான் பிரபு. பிரபுவின் அந்த வார்த்தையில் மயங்கிய சித்ரா, இப்போ மட்டும் நீங்க என் பக்கத்துல இருந்திருந்தா நீங்க சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருப்பேன் என்றாள் அவள்.
அவள் வார்த்தையை கேட்டதும் பிரபுவின் உதட்டில் ஒரு சின்ன புன்னகை. அப்படியா, என்ன பண்ணியிருப்ப, என்கிட்ட சொல்லுடி என்றான் அவன். இப்போ நான் சொல்ல முடியாதுங்க, நானும் நீங்களும் தனியா இருப்போம்ல, அப்ப சொல்றேன் நான் என்ன சொல்லியிருப்பேன்னு. அதுக்கு இன்னும் ரொம்ப நாட்கள்லாம் இல்லையே, நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சு பயணிக்கிற நேரம் ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு என்று சித்ரா சொல்ல, நீ இப்போ தனியாவா இருக்க? ஆமா, குழலி என்ன பண்றா, காலேஜ் போனாளா என்று குழலியை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தான் பிரபு. ஆமாங்க, இன்னைக்கு விஜய் காலேஜுக்கு வந்தானா, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கா அவ. நானும் அவளும் தான் எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் சந்தோஷமா இருப்போம். அம்மா எப்போவுமே ஸ்ட்ரிக்ட்டு, அப்பா அதிகமாக பேச மாட்டார். அவள் மனசில் தோன்ற விஷயத்த மனசு விட்டு என்கிட்ட தான் பேசுவாள். வேலுவும் இப்போதான் எங்கள் கூட கொஞ்சம் நெருக்கமாக இருக்கான். இதுக்கு முன்னாடி அம்மாவும் வேலுவும் தான் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. இப்போ நானும் இங்கேருந்து போயிட்டேன்னா அவள் ரொம்ப பாவங்க, என்னைய ரொம்ப மிஸ் பண்ணுவா. அவள் மட்டும் இல்லை, நானும் தான் அவளை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் என்று சொல்லிவிட்டு, அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்களே, எத்தனை தடவை கேட்டுட்டேன், நீங்கள் எப்படி விஜயை சந்திச்சிங்க, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, என்கிட்ட மட்டும் சொல்லுங்களேன், ப்ளீஸ் சொல்லுங்க என்று சித்ரா கெஞ்சி கேட்டாள். ஒன்றுமில்லை சித்ரா, அது பெரிய விஷயமே இல்லை. நீ குழலியை பற்றி சொல்ல சொல்ல எனக்கு அவளை நினச்சி ரொம்ப கவலையாக இருந்துச்சு. சின்ன பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு வேற, இதனால் மனசு உடைஞ்சு போயிடக்கூடாதுன்னு நினச்சேன். இனிமே அவளும் எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தானே. ஏற்கனவே பேசியிருக்கோமே, விஜய் ஊரில் ஒருத்தர் இருக்காரு, அதான் என் கூட வேலை பார்க்குறாருன்னு சொன்னேன்ல, அவரோட பொண்ணும் இந்த விஜயோட தங்கச்சியும் ஒன்றா படிக்கிறவங்க. அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி ஒரு ஃபோனை கொடுத்து தான் விஜய் கிட்ட கொடுக்க சொன்னேன். அவங்க வீட்டில் யாருக்கும் தெரியாமல் அந்த பொண்ணும் வேலையை சரியாக பண்ணிட்டா. அப்புறம் நானே விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசினேன். உடம்பு வலிக்குதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் வர சொன்னது நான் தான், ஷாப்பிங் வர சொல்லி உங்களை அங்கே அனுப்பி வச்சதும் நான் தான். இப்போது அந்த ஃபோனை கூட அந்த பொண்ணுக்கிட்டேயே திருப்பி கொடுத்து விட்டுட்டான். இதுதான் நடந்துச்சு சித்ரா. கண்டிப்பாக நம்ம கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கும் நம்மளே கல்யாணம் பண்ணி வைக்க, அவளை கவலைப்படாமல் இருக்க சொல்லு, நான் இருக்கேன் அவளுக்கு என்றான் பிரபு. அவன் பேச பேச பிரபு ஒவ்வொரு படியாக சித்ராவின் மனதில் ஏறிக்கொண்டே சென்றான். அவனின் ஒவ்வொரு பொறுப்பான வார்த்தைகளும் அவள் மனதை வருடியது. இப்போ மட்டும் பிரபு அவள் பக்கத்தில் இருந்திருந்தால் அவனை இறுக்கி அணைத்து தன் சந்தோஷத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று அவள் மனதிற்குள் ஆர்வம் கூடியது. என்னங்க, நான் வாழ்க்கையில பட்ட கஷ்டத்துக்கு அப்புறம் உயிரோடவே இருக்கக்கூடாது. எனக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை? ஒரு சின்ன நிம்மதி கூட இல்லை, எனக்குன்னு ஒரு எந்த பிடிப்பும் இல்லை அப்படின்னு நிறைய தடவை ஃபீல் பண்ணியிருக்கேங்க. ஆனால் உங்களை சந்திச்சதுக்கப்புறம் இவ்வளவு சந்தோஷத்தை மொத்தமாக எனக்கு அந்த கடவுள் கொடுக்கும்போது ஒரே திணறடியாக இருக்குது, மூச்சு முட்டுதுங்க, அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்.
இவ்வளோ சந்தோஷமும் எனக்கு இப்போ கிடைக்கணும்னு தான் நான் முன்னாடியே எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சிட்டேன் போல. நான் கொடுத்து வச்சவதாங்க என்றாள் சித்ரா. வேண்டாம் வேண்டாம், இங்கே சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் இடமே கிடையாது. இனிமே ஒன்லி ரொமான்ஸ் தான். முடிஞ்சா ரொமான்டிக்காக பேசு, இல்லைனா என்னை நினச்சிக்கிட்டே தூங்கு என்று பிரபு சொல்ல, ஏன் உங்களுக்கு தூக்கம் வருதா என்று சித்ரா கேட்க, சிச்சி எனக்கு தூக்கமெல்லாம் வரல, நீ தூங்கணும்ல, கல்யாண பொண்ணு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நைட்டெல்லாம் ரொம்ப நேரம் தூங்காமல் போன் பேசினா கண்ணெல்லாம் ரொம்ப டயர்டாயிடும், நமக்கு இன்னும் ரொம்ப நாள் இல்லையே என்றான் அக்கறையாக. என்னால் முடியலை, நீங்கள் அடுத்தடுத்து என்னைய ஏங்க வைக்கிறீங்க என்றாள் சித்ரா. என்னது ஏங்க வைக்கிறேனா, ஏன் அப்படி சொல்ற என்று பிரபு கேட்க, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இடையில வந்துட்டேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. 1000 பேருக்கு மேலே வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா நானும் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவேன். ஆமாம், நீங்கள் பேச பேச எனக்கு உங்கள் பக்கத்துலேயே இருக்கணும்னு, உங்கள் நெஞ்சில் தலையை சாச்சு இப்படியெல்லாம் பேசணும்னு ஆசையாக இருக்குங்க. ஆனால் இப்போ முடியாதுல்ல, அதனால தான் என்றாள் சித்ரா. அப்படியாடி, நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நான் இப்போவே இங்கே வரேன் என்றவன், சரி சரி, நான் உன்னைய கஷ்டப்படுத்த விரும்பலம்மா, நீ நல்லா படுத்து தூங்கு, குட் நைட் என்றான் பிரபு. ஓகேங்க, குட் நைட் என்று சொல்லிவிட்டு அவளும் சந்தோஷமாக கண்களை மூடினாள். அதே நேரத்தில் குழலி படித்து முடித்துவிட்டு சித்ராவுடனான உரையாடலை நினைச்சுக்கிட்டே ஜன்னலின் அருகில் நின்று கொண்டிருந்தாள். அவளது மனம் ஒரு பக்கம் சித்ராவின் பிரிவை நினைத்து கலங்கியது. மற்றொரு பக்கம் விஜயின் அப்பா சொன்ன அந்த வார்த்தையை நினைத்து மகிழ்ச்சியாகவும் இருந்தது. விதி இருந்தா நானே உங்க கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்தி வைக்கிறேம்மா என்ற அந்த ஒரு வரி அவளுக்கு ஒரு பெரிய நிம்மதியை தந்தது. ஆனால் விஜயின் அம்மாவை பற்றி நினைத்தால் மட்டும் அவளுக்கு பொறுக்க முடியாத கவலையாக இருந்தது. நீங்கள் என் கூட இருந்தால் நான் கவலைப்பட மாட்டேன் விஜய், இனிமே எதுவும் நம்மளை பிரிக்க முடியாது என்று உறுதியாக நினைத்து கொண்டாள். அதே நேரம் விஜய் அவன் வீட்டில் ஜன்னலின் அருகில் நின்று நிலவை ரசித்து பார்த்து கொண்டிருந்தான். குழலியை இன்னைக்கு கல்லூரியில் சந்திச்சு பேசினது அவனுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுத்தது. பாவம் அவ நம்மளை நினைச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டா, இனிமே எப்பவும் அவளை கஷ்டப்பட விடவே கூடாது, யாருக்காகவும் அவளை நம்ம இழந்திடவும் கூடாது. எனக்கு வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தால் அது அவ கூட மட்டும்தான், அவ இடத்தை வேற யாருக்கும் நான் தரமாட்டேன். அவ முகத்தில் இருந்த சோகத்தை பார்த்தப்போதான் என் வாழ்க்கையை நான் யாருக்காக வாழ்றேனே புரியுது. அந்த நிமிடத்தில் அவர்கள் இருவரின் இதயங்களும் ஒன்றாக துடித்தது. மறுநாள் காலை விடிந்து குழலி வழக்கம் போல் கல்லூரிக்கு சென்றாள். அங்கு விஜய் வரவில்லை. கல்லூரியின் பின்பக்கம் செடிகளால் சூழப்பட்ட பாதையில் குழலி தனியாக நடந்து கொண்டிருந்தாள். அங்கே அவளின் பின்புறம் யாரோ நின்று கொண்டு குழலி என்று மெதுவாக அழைத்தார்கள்.
குழலி திரும்புவதற்குள் விஜய் அவளின் முதுகு பக்கம் நின்று மெதுவாக ஒரு வார்த்தை சொன்னான். உனக்காக நான் ரொம்ப நேரமா இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன் என்று. சாரி விஜய், வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? எனக்காகவா இங்கே காத்துக்கிட்டு இருக்கீங்க என்று அவள் புன்னகைத்து கண்களை தாழ்த்தினாள். உனக்காக இங்கே மட்டும் இல்லை, இந்த நிமிஷம் மட்டும் இல்லை, எத்தனை ஜென்மம் வேணாலும் காத்துக்கிட்டே இருக்கலாம் குழலி என்று விஜய் சொல்ல, குழலி அவனை பார்த்து சிரிக்க விஜய் தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் அவளது கைகளை பிடித்தான். காற்று அவளது கூந்தலை முகத்தில் விழ வைத்தது. அவளதை சற்று ஒதுக்க முயன்ற போது விஜய் ஒரு அடி அருகே வந்தான். குழலி தலையை சற்று குனிந்து அவன் முகத்தை நேராக பார்க்க முடியாமல் நின்றாள். விஜய், இப்போ யாராவது பார்த்தா என்று அவள் மெதுவாக கேட்டாள். அவன் ஒரு சிறிய புன்னகையோடு, யார் வேணாலும் பார்க்கட்டும், ஆனா எனக்கு உன்னைய பார்க்காம நகர முடியல என்று முணுமுணுத்தான். அந்த வார்த்தை குழலியின் இதயத்தில் ஒரு சூடான அலை போல் ஓடியது. குழலி, நீ என்னைய பார்த்தபோது உன் கண்ணுல பயத்தையும் ஆசையும் ரெண்டையுமே பார்த்தேன். நான் அந்த பயத்தை உன்கிட்ட இருந்து எடுக்கணும். நீ நிம்மதியா இருந்த அந்த ஒரு நிமிடம், உன்னோட பக்கத்துல நான் நிம்மதியா நின்ற அந்த ஒரு நிமிடம், அதுதான் இப்போ எனக்கு வேணும் என்றான் விஜய். குழலியின் மூச்சு சற்று தடுமாறியது. அவள் இதுவரை தன் மனதில் மட்டும் வைத்திருந்த ஆசை அவனிடம் வார்த்தை இல்லாமல் வெளிவர ஆரம்பித்தது. எல்லாம் சரிதான் விஜய், ஆனா உங்க அம்மா என்று அவள் ஏதோ சொல்ல ஆரம்பிக்க விஜய் உடனே அவளது கையை மெதுவாக பிடித்தான். குழலியின் இதயம் அதிர்ந்தது. அது காதலின் பயமா, இல்லை கையசைவு தரும் நிம்மதியா? அவளுக்கே புரியவில்லை. ஐயோ குழலி, இப்போ அந்த அம்மா விஷயத்தையெல்லாம் பேசாத. நான் இருக்கேன்னு சொன்னேன்ல, அவங்க யாரா இருந்தாலும் சரி, உன்னைய காயப்படுத்துறதுக்கு நான் விட மாட்டேன். என் மனசுல பெரிய இடம் உனக்கு மட்டும்தான். உன்னைய நான் கைவிட்டா என் உயிரையே நான் விட்ட மாதிரி என்று பிரபு சொல்ல, அவனது குரலில் உள்ள அந்த உண்மையை குழலியால் கேட்க முடியாமல் அவளது கண்கள் ஈரமாகின. விஜய், நீங்க இப்படி சொன்னாலே எனக்கு பயமா இருக்கு, என்னை யாராவது உங்ககிட்ட இருந்து பிரிச்சிடுவாங்களோன்னு என்று அவள் அடக்க முடியாமல் அவளின் கவலையை சொன்னாள். விஜய் இன்னும் ஒரு அடி முன்னே வந்தான். இப்போது இருவருக்கும் இடையில் ஒரு மூச்சின் தூரம் கூட இல்லை. அவன் கையை அவள் கன்னத்தில் வைத்தான். அந்த ஒரு தொடுதல் குழலியின் முழு உடம்பையும் நடுங்க வைத்தது. குழலி, இந்த உலகமே நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக காரணம் தேடினாலும் சரி, நானே அதை முறியடிச்சிருவேன். என்னோட வாழ்க்கையே நீ தான், நீ மட்டும்தான். உன்னை இழக்கிறதுக்கு நான் பிறக்கல. நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா என்றான் அவன்.
அவன் சொன்ன அந்த வார்த்தைகள் குழலியின் மனதில் குளிர்ந்த மழை போல் பொழிந்தது. அவனின் நெருக்கம் அவள் மனதில் ஒரு பயத்தை ஏற்படுத்தியது. விஜய், என்ன இதெல்லாம், வாங்க நம்ம கிளம்பலாம், கிளாஸ்க்கு லேட் ஆயிடுச்சு என்று அவனை அழைத்து கொண்டு வகுப்பறைக்குள் சென்றாள் குழலி. இந்த பக்கம் காலையில் எழுந்தவுடன் ரத்தினம் கோவிலுக்கு போயிட்டு வந்தவர் கற்பகத்தை அழைத்தார். கற்பகம், கிளம்பு, நம்ம இப்போ தாலி செய்ய கொடுக்க போயிடலாம், மாப்பிள்ளை அங்கேயே வரேன்னு சொல்லியிருக்காரு, சித்ரா மட்டும் வீட்டில் இருக்கட்டும் என்றார் ரத்தினம். சரிங்க கிளம்பலாம். ஏமா சித்ரா, நானும் அப்பாவும் தாலி செய்ய தங்கம் கொடுக்க போறோம், மாப்பிள்ளையே இங்கே வந்துடுவாரு, இப்போ நாங்க கிளம்புறோம்மா, நீ பத்திரமா இரு என்றாள் கற்பகம். சரிங்கம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்று சித்ரா அவர்களை வழி அனுப்பி வைத்தாள். கல்யாண கலை அவள் முகத்தில் வர ஆரம்பித்து விட்டது. இத்தனை நாள் அவள் எதற்காக ஏங்கினாலோ அந்த நாட்கள் மிக அருகில் அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தது. பல கனவுகளை சுமந்து கொண்டிருந்த சித்ராவின் வாழ்க்கையில் வசந்தம் வீச ஆரம்பித்து விட்டது. இந்த பக்கம் மேனகாவிற்கு வேலு போன் செய்தான். என்ன மேனகா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்றான். ஆபீஸ்க்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன், என்ன விஷயம் என்று மேனகா கேட்க, என்னடி என்ன விஷயம்னு கேட்குற? பாட்டிக்கிட்ட பேச சொன்னேனே, பேசிட்டியா? என்ன சொன்னாங்க? பேசிட்டு என்கிட்ட நீ எதுவுமே சொல்லலையே என்றான் வேலு. வேலு, நான் இன்னும் பேசவே இல்லையே, அப்புறம் என்ன பதில் சொல்றது? பாட்டிக்கிட்ட இதை பத்தி பேசினா காய்ச்சி மூச்சுன்னு கத்தும். அதான் இப்போ ஆஃபீஸ்க்கு கிளம்பும்போது நைஸா விஷயத்த சொல்லிட்டு ஒரே ஓட்டமா ஓடிடலான்னு இருக்கேன் என்று மேனகா சொல்ல, இது நல்லா இருக்கே, உனக்கு கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசையா? இவ்வளவு நாள் எங்க வீட்டு பக்கம் இருந்து யாரும் பேசலைன்னு உன் பாட்டி திட்டினதா சொன்னேன். இப்போ எங்க எல்லாருக்குமே சம்மதம் சொல்லியாச்சு. ஊருக்கு போகணும்னு விஷயத்த சொல்லுடின்னு சொன்னா பயமா இருக்குன்னு சொல்ற. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. விஷயத்தை பாட்டிக்கிட்ட சொல்லி சம்மதத்தை வாங்கி வை. நம்ம இன்னும் 2 நாள்ல ஊருக்கு கிளம்பணும் என்றான் அவன். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். மறுபடி மறுபடி கேட்குறேன்னு யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் நம்ம உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பார்க்குறீங்க. ஆனால் சில உறவுகள் வீடியோ மட்டும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம எடுக்கிற ஒரு முயற்சிக்கு ஏதாவது ஒரு பலன் இருக்கணும்னு நினைப்போம். நான் எடுக்கிற முயற்சிக்கு அந்த சப்ஸ்கிரைப்பும் லைக்கும் மட்டும்தான் என்னைய ரொம்ப சந்தோஷப்படுத்தும். ப்ளீஸ், அதனால தான் இத்தனை தடவை மறுபடி மறுபடியும் அதையே கேட்குறேன். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பண்ணுற மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.